வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ரொம்ப முக்கியமான புத்தகத்தை பத்தி ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா.
பேமா சோட்ரான் எழுதுன how to meditate. அதோட துணை தலைப்பு தான் எனக்கு ரொம்ப பிடிச்சது. A practical guide to making friends with your mind.
Correct. மனசோட நட்பு பாராட்டுறது.
ஆமா, மனசை அடக்கிறது இல்ல, அதோட நண்பனாகிறது. இந்த ஒரு சின்ன விஷயமே ஒரு பெரிய பார்வை மாற்றத்தை கொடுக்குது இல்லையா? தியானம்னா என்ன, அதை ஏன் செய்யணும், முக்கியமா நம்மளோட அந்த கட்டுக்கடங்காத எண்ணங்களோடும் உணர்ச்சிகளோடும் எப்படி பழகுறதுன்னு ஆழமா அலசலாம்.
நிச்சயமா. இந்த புத்தகத்தோட மைய கருத்தே அதுதான்னு சொல்லலாம். நிறைய பேர் தியானம்னா எப்போதுமே சந்தோஷமா அமைதியா இருக்கணும்னு நினைக்கிறாங்க.
ஆமா, அது ஒரு பொதுவான கருத்து.
ஆனா அது ஒரு தவறான புரிதல். நிஜத்துல நம்ம வாழ்க்கையில என்ன நடந்தாலும் சரி, நல்லது கெட்டது குழப்பம் எதுவா இருந்தாலும் அது ஒரு திறந்த மனசோடையும் இரக்கத்தோடையும் அணுகிறதுக்கான பயிற்சி தான் தியானம்.
அந்த காட்டுக்குதிரை உதாரணம் ரொம்ப நல்லா இருக்கும்.
ஆமா, நம்ம மனச ஒரு அடக்க முடியாத காட்டு குதிரைன்னு சொன்னா, பேமா சோட்ரான் என்ன சொல்றாங்கன்னா, அந்த குதிரைய அடக்க முயற்சி பண்ணாதீங்க, அதோட நட்பா பழக கத்துக்கோங்கன்னு சொல்றாங்க.
இதுவே ஒரு பெரிய திறப்பு. ஏன்னா நிறைய பேர் மன அழுத்தத்தை குறைச்சிக்கணும், கொஞ்சம் நிம்மதியா இருக்கணும் தான் தியானத்துக்கு வராங்க. ஆனா நீங்க சொல்றீங்க தியானத்தோட நோக்கம் வசதியா இருக்கிறது இல்லைன்னு. இது கேட்கறவங்களுக்கு கொஞ்சம் அதிர்ச்சியா இருக்கலாம். அப்போ எதுக்கு தியானம்?
அது ஒரு சரியான கேள்வி. புத்தர் ஒருமுறை சொன்னார், நான் துன்பத்தையும் துன்பத்தின் முடிவையும் மட்டுமே போதிக்கிறேன் அப்படின்னு. இங்க அவர் பயன்படுத்தின சொல் வந்து துக்கம். நம்ம வழக்கமா நினைக்கிற மாதிரி இது வலி, அதாவது பெயின் கிடையாது. வலிங்கிறது வாழ்க்கையில தவிர்க்க முடியாத ஒண்ணு.
ஆமா, உடம்புல அடிபடலாம், மனசுல காயம் வரலாம்.
துக்கம்.
இது விளக்க புத்தகத்துல ஒரு அருமையான உருவகம் இருக்கு. நம்ம கால்ல பூமி குத்துதுன்னு வச்சுக்கோங்க.
ஆமா.
அதுக்காக நம்ம முழு உலகத்தையும் தோல் விரிச்சு மூட முயற்சி பண்ற மாதிரி தான் நம்மளோட வலிமையான அணுகுமுறை இருக்கு. நாம வெளியே இருக்கிற சூழ்நிலைகளை மாத்தி நமக்கு வசதியா ஒரு உலகத்தை உருவாக்க பாக்குறோம். ஆனா அது சாத்தியமே இல்லை இல்லையா?
மிக சரியா சொன்னீங்க. அதுக்கு பதிலா உங்க காலுகளுக்கு மட்டும் ஒரு செருப்ப போட்டுக்கிட்டா போதும், அதுவே முழு உலகமும் தோலால் மூடப்பட்டது போல ஒரு பாதுகாப்பை கொடுக்கும்.
சாந்தி தேவர் சொன்னது.
ஆமா, சாந்தி தேவரோட ஒரு பிரபலமான உருவகம் இது. அதாவது வெளியே இருக்கிற விஷயங்களை மாத்துறதை விட உங்க மனசோட பார்வைய மாத்துறது, அதோட வேலை செய்யறது தான் துன்பத்தை நீக்கிறதுக்கான உண்மையான வழி. தியானம் அந்த செருப்பு மாதிரி.
அப்போ அந்த செருப்பு தயாரிக்கிறது மூலியமா, அதாவது தியானம் செய்யறது மூலியமா நமக்குள்ள என்ன மாதிரியான குணங்கள் வளருது? புத்தகம் ஒரு 5 முக்கியமான குணங்களை பத்தி பேசுது.
ஆமா, அதுல முதலாவது உறுதி, ஸ்டெட்ஃபாஸ்ட்னஸ்.
உறுதினா?
உங்க மனசு எவ்வளவுதான் அலைபாய்ந்தாலும் சரி, எவ்ளோ சங்கடமான உணர்ச்சிகள் வந்தாலும் சரி, அந்த இடத்துல அசையாம இருக்கிறது. உங்களை நீங்களே கைவிட்டுடாம உங்க கூடவே நீங்க இருக்கிறது. இது ஒரு விதமான சுய விசுவாசம்.
சரி, ரெண்டாவது தெளிவான பார்வை, கிளியர் சீயிங். நம்மளோட பழக்க வழக்கங்கள், நாம ஏன் இப்படி கோவப்படுறோம், ஏன் இப்படி பயப்படுறோம்னு நம்மள நாமே தெளிவா பார்க்க ஆரம்பிக்கிறது.
ஆமா, ஆனா இங்க ஒரு சின்ன சிக்கல் இருக்கு.
நம்மள நாமே தெளிவா பாக்குறது சில சமயம் கொஞ்சம் பயமுறுத்தலாம், நம்ம குறைகள் எல்லாம் வெளிச்சத்துக்கு வரும்போது.
நிச்சயமா. ஐயோ, நான் இப்படிப்பட்ட ஆளான்னு தோணும். அந்த தெளிவான பார்வைக்கு ஒரு தைரியம் வேணுமே. அதுதான் அடுத்த குணமா வருதுன்னு நினைக்கிறேன். தைரியம்.
கரெக்ட். கரேஜ். அந்த சங்கடமான உண்மைகளை, உணர்ச்சிகளை எதிர்கொள்ளும் தைரியம் வந்து தியானம் செய்ய செய்ய மெதுவா வளரும். அது ஒரே நாள்ல வர்ற விஷயம் இல்ல.
ஓகே.
இது ஒரு மெதுவான செயல்முறை. நான்காவதா, தற்போதைய தருணத்தில் விழிப்புணர்வு. அதாவது வாழ்க்கை நிச்சயமற்றது, அடுத்த நிமிஷம் என்ன நடக்கும் தெரியாதுங்கிற உண்மையோட சௌகரியமா இருக்க கத்துக்கிறது.
கடைசியா எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு குணம், இது ஒன்னும் பெரிய விஷயம் இல்ல, நோ பிக் டீல். அது என்ன? கொஞ்சம் விளக்க முடியுமா?
இது ஒரு விதமான நகைச்சுவை உணர்வையும் நெகிழ்வுத்தன்மையையும் குறிக்குது. தியானத்துல ரொம்ப நல்லா பண்ணிட்டோன்னு பெருமைப்பட்டுக்காம, இல்ல இன்னைக்கு மனசு ரொம்ப அலைபாய்ஞ்சிடுச்சுன்னு நொந்து போகாம இருக்கிறது. நம்மளோட சாதனைகளையும் சரி, நம்மளோட சிரமங்களையும் சரி, ரொம்ப பெரிதுபடுத்தாம கொஞ்சம் லேசா எடுத்துக்கிற மனப்பான்மை.
ஆமா, அது வாழ்க்கையை ரொம்ப எளிதாக்கும். சரி, இந்த குணங்களெல்லாம் வளர்த்துக்கிறதுக்கு கேட்க நல்லா இருக்கு. ஆனா தினமும் பரபரப்பா ஓடிக்கொண்டிருக்கும் ஒருத்தருக்கு இது எப்படி சாத்தியம்? முதல் அடி எடுத்து வைக்கவே பெரிய சவாலா இருக்குமே.
உண்மைதான். தியானம் செய்ய ஒரு பெரிய ஆசிரமமோ இல்ல விலையிழந்த பொருட்களோ தேவையில்ல. ஆனா ஒரு வழக்கத்தை உருவாக்குவது ரொம்ப முக்கியம்.
ஒரு ருட்டீன்.
ஆமா. தினமும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தை, ஒரு குறிப்பிட்ட இடத்தை தேர்ந்தெடுங்க. ஆரம்பத்துல ஒரு 10 நிமிஷம் இல்ல 20 நிமிஷம் கூட போதும். ஒரு நாற்காலியிலயோ இல்ல தரையிலயோ முதுகு தண்டை நேரா வச்சு வசதியா உட்காருங்க. புக்கத்துல சொல்ற ஒரு அழகான விஷயம், உங்க தோரணை எப்படி இருக்கணும்னா, திறந்த இதயம், வலுவான முதுகு. Open heart, strong back.
இந்த சின்ன ஆரம்பம் கூட எவ்வளவு பெரிய மாற்றத்தை உருவாக்கும்னு சொல்ல புக்கத்துல AD, அதாவது கவனக்குறைவு கோளாறு உள்ள ஒரு கல்லூரி மாணவனோட கதை இருக்கு. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
பெரிய சிரமம். அவன் தினமும் காலையில படுக்கையிலிருந்து எழுவதற்கு முன்னாடி படுக்கையிலே உட்கார்ந்து ஒரு 10 நிமிஷம் தியானம் செய்ய ஆரம்பிச்சான். ஒரு நாள் ராத்திரி 2:30 மணிக்கு பயங்கரமான பதட்டத்தோட முழிச்சிட்டான். முடிக்க வேண்டிய வேலைகள் மலை மாதிரி குவிஞ்சிருக்கு.
அந்த நேரத்துல நம்மளோட இயல்பு என்னவா இருக்கும்? உடனே எந்திரிச்சு வேலை செய்ய ஓடுவோம். அந்த பதட்டமே நம்மள உந்தி தள்ளும்.
ஆனா அவன் அப்படி செய்யல. அதுக்கு பதிலா அந்த பதட்டத்தோடயே உட்கார்ந்து தன்னோட வழக்கமான 10 நிமிட தியானத்தை செஞ்சான்.
அப்படியா?
ஆமா. அந்த 10 நிமிஷம் கழிச்சு அவனோட மனம் தெளிவடைஞ்சு, பதட்டம் குறைஞ்சு, அடுத்து என்ன செய்யணும்னு ஒரு தெளிவான பார்வை கிடைச்சது. அந்த 10 நிமிஷம் அவனோட அந்த நாளை மட்டுமல்ல, அவனோட வாழ்க்கையையே மாத்துச்சு.
ஒரு சின்ன பழக்கம் சரியான நேரத்துல கை கொடுக்கும் என்பதற்கு இது ஒரு நல்ல உதாரணம். சரி, உட்கார்ந்தாச்சு. அடுத்து என்ன? அந்த 10 நிமிஷத்துல என்ன செய்யணும்?
சுவாசத்தோட பங்கு என்ன இதுல?
இங்க நாம பயிற்சி செய்யறது சமத்தா தியானம். அதோட அர்த்தம் அமைதியாக நிலைத்திருத்தல். இதோட அடிப்படை ரொம்ப ரொம்ப எளிமையானது. உங்க கவனத்தை உங்க சுவாசத்தின் மீது வைக்கணும்.
உள்ள போறது, வெளியே வர்றது.
ஆமா, குறிப்பா வெளி மூச்சுல கவனம் செலுத்துங்க. ஒவ்வொரு முறை மூச்சை வெளியே விடும்போதும் ஒரு விதமான விடுதலை உணர்வோட அதை செய்யுங்க.
ஆனா நம்ம கவனம் கண்டிப்பா செதறுமே. அடுத்த நிமிஷமே நேத்து நடந்த சண்டை ஞாபகம் வரும், இல்ல நாளைக்கு செய்ய வேண்டிய வேலை ஞாபகம் வரும்.
அதுதான் இயல்பு. அதுக்காகத்தான் பயிற்சியே. கவனம் சிதறும் போது ஐயோ நான் தப்பா பண்றேன்னு உங்களை நீங்களே திட்டிக்காம ரொம்ப மென்மையா ஓ கவனம் சிதறிடுச்சுன்னு அதை அங்கீகரிச்சுட்டு மெதுவா உங்க கவனத்தை மறுபடியும் சுவாசத்துக்கு கொண்டு வாங்க.
இது மனசை அடக்கிறது இல்ல.
இல்ல, மனசோட மென்மையா பழகிறது. 1000 முறை சிதறினாலும் 1000 முறையும் திரும்ப கொண்டு வரணும். அந்த திரும்ப கொண்டு வர்றது தான் உண்மையான பயிற்சி.
தியானத்துல இதுதான் மிகப்பெரிய சவால்னு நினைக்கிறேன். இந்த குரங்கு மனம். எண்ணங்கள் ஓடிக்கொண்டே இருக்கு. ஒரு எண்ணம் முடியறதுக்குள்ள அடுத்த எண்ணம் ஆரம்பிச்சிடுது. இதை எப்படி கையாள்வது?
முதல்ல நாம புரிஞ்சுக்க வேண்டியது மனதோட இயல்பே சிந்திப்பதுதான். அதனால எண்ணங்களை நிறுத்த முயற்சிப்பது நம்ம நோக்கம் இல்ல, அது நடக்காத காரியம்.
ஓகே.
அதுக்கு பதிலா ஒரு எண்ணம் வரும்போது அதை பிடிக்காம, தள்ளாம, அது கூட சண்டை போடாம மனசுக்குள்ளேயே மென்மையா சிந்திக்கிறேன், திங்கிங் அப்படின்னு ஒரு முத்திரை குத்துங்க.
ஒரு லேபிள் பண்ற மாதிரி, இது ஒரு கோபமான சிந்தனை, இது ஒரு கவலையான சிந்தனைன்னு பிரிச்சு பார்க்கணுமா?
தேவையில்ல, அவ்ளோ ஆழமா போக வேண்டாம். வெறும் சிந்திக்கிறேன், இது நல்ல சிந்தனை கெட்ட சிந்தனைன்னு எந்த தீர்ப்பும் சொல்ல வேண்டாம். இது ஒரு விமர்சனம் இல்ல, வெறும் அங்கீகாரம். ஓ, மனம் இப்ப சிந்திக்குது அப்படின்னு பார்த்துட்டு மறுபடியும் கவனத்தை சுவாசத்துக்கு கொண்டு வரணும்.
ஒரு குழந்தைக்கு சோறு ஊட்டுற மாதிரி.
கரெக்ட். ஒரு குழந்தைக்கு சோறு ஊட்டும் போது அதோட கவனம் சிதறினா நம்ம கோபப்பட மாட்டோம் இல்லையா? மென்மையா இங்க பாருன்னு சொல்லி மறுபடியும் கவனத்தை ஈர்ப்போம். அதே மாதிரிதான்.
இந்த எண்ணங்களுக்கு நாம கொடுக்கிற முக்கியத்துவத்தை குறைக்க வேற ஏதாவது வழி இருக்கா? ஏன்னா சில எண்ணங்கள் நம்மள ரொம்ப ஆழமா பாதிக்குது.
அதுக்கு புத்தகம் சொல்ற ஒரு சக்தி வாய்ந்த நுட்பம், எல்லா தர்மங்களையும் ஒரு கனவை போல கருதுங்கள்.
Regard all dharmas as dreams.
ஆமா, தர்மங்கள்னா இங்க எண்ணங்கள், உணர்ச்சிகள் எல்லாமே. உங்க எண்ணங்களுக்கு நிஜமான திடமான உருவம் இல்ல, அது ஒரு சோப்பு குமிழி மாதிரி. நீங்க அதை பிடிச்சு வச்சுக்க முயற்சி செஞ்சா அது உடஞ்சிடும், இல்லன்னா அது பாட்டுக்கு வந்துட்டு போகும்.
ஒரு இறகால தொட்டா உடையிற அளவுக்கு மென்மையானது.
அதேதான். இந்த அணுகுமுறை எண்ணங்களால் ஏற்படுற பெரிய துன்பத்திலிருந்து நம்மள விடுவிக்கும். இது வெறும் எண்ணம் தானேன்னு அதோட தீவிரத்தை குறைக்க இது உதவும்.
எண்ணங்கள் ஒருவிதம்தான், உணர்ச்சிகள் அதை விட பெரிய சவால். கோபம், துக்கம், பயம் மாதிரி வலுவான உணர்ச்சிகள் வரும்போது அதை வெறும் உணர்ச்சின்னு லேபிள் பண்ணிட்டு கடந்து போறது ரொம்ப கடினம். அது நம்ம உடம்பையும் மனசையும் முழுசா ஆக்கிரமிக்குது.
அது எப்படி கையாள்றது?
நிச்சயமா. இதுதான் பயிற்சியோட இதயம்னு சொல்லலாம். நாம பொதுவா உணர்ச்சிகளை கண்டு பயப்படுறோம், இல்லைன்னா அதை தவிர்க்க பாக்குறோம். கோபம் வந்தா வேற ஏதாவது செஞ்சு கவனத்தை திசை திருப்புவோம்.
ஆமா, துக்கமா இருந்தா அழுகையை அடக்குவோம்.
கரெக்ட். பேமா ஷோட்ரா இதுக்கு ஒரு அற்புதமான வழிகாட்டல் தராங்க. கதையை விட்டு விட்டு உணர்வை நாடுங்கள். Drop the story and find the feeling.
கதையை விட்டு விட்டு உணர்வை நாடுங்கள். இது கேட்க ஆழமா இருக்கு. அப்படின்னா என்ன?
ஒரு உதாரணம் சொல்றேன். உங்க மேலதிகாரி உங்களை திட்டிட்டாரு. உங்களுக்கு பயங்கர கோபம் வருது. இப்போ கதை என்ன? அவர் எப்படி என்ன பார்த்து அப்படி சொல்லலாம், நான் எவ்ளோ உழைக்கிறேன், அவருக்கு என் மேல மரியாதையே இல்ல. இதுதான் கதை.
நாம் இதுக்குள்ளதான் சிக்கிப்போம்.
ஆமா, திரும்ப திரும்ப மனசுல ஓட்டி பார்ப்போம். ஆனா பேமா என்ன சொல்றாங்கன்னா, அந்த கதைய ஒரு நிமிஷம் நிறுத்துங்க. அந்த கோபம்ங்கிற உணர்ச்சி உங்க உடம்புல எப்படி இருக்குன்னு கவனிங்க.
உடம்புல எப்படி இருக்குன்னா?
உங்க நெஞ்சு பகுதியில ஒரு இறுக்கமா இருக்கா? வயிறு சூடாகுதா? உங்க தோள்பட்டை இறுகுதா? அந்த உணர்ச்சியோட உடல் ரீதியான வெளிப்பாட்டை மட்டும் கவனிங்க. கதை வேண்டாம், அந்த தூய்மையான உணர்வு மட்டும். இதுதான் உணர்வை நாடுவது.
உணர்ச்சிகளை எதிர்கொள்றதோட முக்கியத்துவத்தை விளக்க ஆசிரியர் அவங்களோட பேத்தியோட கதைய சொல்றாங்க. அது மனச உலுக்குற ஒரு விஷயம்.
ஆமா, அவங்களோட மருமகள், அதாவது அந்த பேத்தியோட அம்மா குடிப்பழக்கத்தால இறந்து போயிட்டாங்க. அந்த பேத்தி கல்லூரிக்கு எழுதின ஒரு கட்டுரையில தன் அம்மா எப்படிப்பட்டவங்கன்னு விவரிக்கிறான். அவங்க அம்மா தன்னோட சங்கடமான கடினமான பக்கங்களை ஏத்துக்கவே இல்ல. அவங்க எப்போதுமே ஒரு குறிப்பிட்ட நல்ல பிம்பத்துக்குள்ள வாழ முயற்சி செஞ்சாங்க. ஆனா அவங்களோட ஏற்றுக்கொள்ளப்படாத அந்த இருண்ட பகுதிகள் அவங்கள உள்ளுக்குள்ள அரிச்சுக்கிட்டே இருந்துச்சு. அந்த வலியில இருந்து தப்பிக்க தான் அவங்க மதுவை தேடி போனாங்கன்னு அந்த பொண்ணு எழுதுறா.
இது எவ்ளோ பெரிய பாடம். நம்ம உணர்ச்சிகளை நாம எதிர்கொள்ளலைனா அது வேற ஒரு விதத்துல நம்மள அழிச்சிடும். அப்போ ஒரு வலுவான உணர்ச்சி எழும்போது நடைமுறையில நாம என்ன செய்யணும்? என்ன படிகள் இருக்கு?
புத்தகம் 3 படிகளை பரிந்துரைக்குது. 1, இடைநிறுத்தம், பாஸ். கோவம், பயம்ங்க எந்த உணர்ச்சி வந்தாலும் உடனே எதிர்வினை ஆற்றாம ஒரு கணம் நிறுத்துங்க.
ஓகே.
ரெண்டாவது, நாம ஏற்கனவே பேசின மாதிரி உணர்வை நாடுங்கள். Find the feeling. அந்த கதையை விட்டுட்டு உங்க உடம்புல எங்க எப்படி இருக்குன்னு முழுமையா உணருங்க. சூடா, கூர்மையா, இறுக்கமா, அதோட தன்மையா ஆளாயுங்க.
மூணாவது படி சுவாசத்தோட சம்பந்தப்பட்டது தானே?
ஆமாம், அதுடன் சுவாசியுங்கள். Breathe with it. இது ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த உணர்வை மூச்சு காற்று மூலமா வெளியே தள்ள முயற்சிக்காதீங்க. அதுக்கு பதிலா அந்த உணர்வோட சேர்ந்து சுவாசிங்க. அந்த இறுக்கமான இடத்துக்கு உங்க சுவாசத்தை அனுப்புற மாதிரி கற்பனை பண்ணுங்க.
இது அந்த உணர்ச்சியில மூழ்கி போகாம இருக்க உதவும்.
கரெக்ட். உங்க சுவாசம் ஒரு நங்கூர மாதிரி. புயல்ல கொடிக்கம்பம் அசையாம நிக்கும். ஆனா கொடி காத்துல கிழிஞ்சு போகும். நம்மளோட இலக்கு கொடியா இல்லாம கொடிக்கம்பமா இருக்கிறது தான். உணர்ச்சிகள் புயல் மாதிரி வரலாம், போகலாம். ஆனா நாம நிலையா இருக்கலாம்.
அருமை.
தியானம்னா மனச காலியாக்குறதுன்னு நினைச்சிட்டு இருந்த நிலையிலிருந்து மனசோட எல்லா அம்சங்களோடும் எண்ணங்கள், உணர்ச்சிகள் நட்பு பாராட்டுறதான்னு புரிஞ்சுக்கிட்டோம். இது ஒரு இலக்கில்ல, இது ஒரு தொடர் பயணம்னு நல்லா புரியுது.
மிகச் சரியா சொன்னீங்க. இந்த பயணத்துல நம்மளோட மிகப்பெரிய சவால்கள் தான் நம்மளோட மிகப்பெரிய ஆசிரியர்களா மாறுது. கோட்சாம்பான்னு ஒரு திபெத்திய ஞானி இருந்தார்.
ஓ.
அவர் வாழ்க்கையோட கடினமான தருணங்களை 7 இன்பங்கள், 7 டிலைட்ஸ் அப்படின்னு சொல்றார். அவர் என்ன சொல்றாருன்னா, துன்பகரமான சூழ்நிலைகள் ஏற்படும் போது அது மிகவும் மகிழ்ச்சியானது.
ஒரு நிமிஷம், துன்பகரமான சூழ்நிலையை எப்படி ஒருத்தர் மகிழ்ச்சியானதா பார்க்க முடியும்? இது ரொம்ப விசித்திரமா இல்லையா?
ஆமா, முதல் முறையா கேட்கும்போது அப்படிதான் இருக்கும். ஏன்னா அந்த தருணங்கள் தான் நாம உண்மையில விழிப்படைவதற்கான மிகச்சிறந்த வாய்ப்புகள்னு அவர் சொல்றார். எல்லாம் நல்லா போகும்போது நாம நம்ம பழைய பழக்க வழக்கங்களையே போயிட்டு இருப்போம்.
ஆமா, ஆட்டோ பைலட் மோட்ல.
கரெக்ட். ஆனா ஒரு சங்கடம் வரும்போது தான் நாம நிக்கிறோம், கவனிக்கிறோம். அந்த ஒரு தருணத்துல நம்ம பழைய மாதிரி கடினமா எதிர்வினை ஆற்றுவதற்கு பதிலா கொஞ்சம் மென்மையா வேற மாதிரி யோசிக்க ஒரு வாய்ப்பு கிடைக்குது. அந்த இடத்துல தான் உண்மையான வளர்ச்சி இருக்கு.
அப்போ ஒவ்வொரு சவாலும் ஒரு வாய்ப்பு.
ஆமா. அதனால உங்களுக்காக நாங்க விட்டுட்டு போற ஒரு சிந்தனை இதுதான். அடுத்த முறை உங்களுக்கு ஒரு சவால் வரும்போது அது ஒரு சங்கடமான உணர்ச்சியா இருக்கலாம், ஒரு கடினமான சூழ்நிலையா இருக்கலாம். அதை ஒரு தடையா மட்டும் பார்க்காம கோச்சாம்பா சொன்ன மாதிரி ஒரு இன்பமா, உங்களை நீங்களே இன்னும் ஆழமா புரிஞ்சுக்க கிடைச்ச ஒரு வாய்ப்பா பார்க்க முடியுமா? அந்த பார்வையில ஒரு பெரிய விடுதலை இருக்கு.